தானியேல் எப்படி ஜெபிக்கிறாருன்னு நீங்க பார்த்தீங்கன்னா தெரியும். இது சொன்னதுனால 9வது அதிகாரம் 2-3 வசனங்கள்.
தானியேலாகிய நான் எருசலேமின் பாழ்கடிப்புகள் நிறைவேறி தீர 70 வருஷம் செல்லும் என்று கர்த்தர் எரேமியா தீர்க்கதரிசியோட
எரேமியா தீர்க்கதரிசி கூட சொல்லிய வருஷங்களின் தொகையை எந்த புஸ்தகம் இப்ப படிச்சிட்டு இருக்கிறாரு?
புஸ்தகங்களால் அறிந்து கொண்டேன்.
எரேமியா புக்கு படிச்சுட்டு அடுத்த வசனம் அடுத்து ஜெபம் பண்றாரு.
நான் உபவாசம் பண்ணி
ஆமென். ஸோ அவர் பைபிள் படித்து மெடிடேட் பண்ணாதான் அந்த அறிந்து கொள்ள முடியும். யார் மெடிடேட் பண்ணுவாங்க? பைபிளை யார் மெடிடேட் பண்ணுவாங்க? சங்கீதம் 1 சொல்லுங்க. கர்த்தருடைய வேதத்தில் பிரியமாயிருந்து. யார் கர்த்தருடைய செயலை மெடிடேட் பண்ணுவாங்க? அதுதான் 111வது சங்கீதம் 3வது வசனம், 2வது வசனம், 3வது வசனம். கர்த்தரின் செய்கைகள் பெரியவைகளும் அவைகளில், அதாவது என் வாழ்க்கையில கர்த்தர் இடைபடணும், கர்த்தர் செயல்படணும்னு யார் விரும்புகிறார்களோ, எனக்கு அவங்க செய்யணும் இவங்க செய்யணும்னு விரும்புறவங்க இல்ல.
அவைகளில் பிரியப்படுகிற
கர்த்தருடைய செய்கைகள் பெரியவைகளும் அவைகளில் பிரியப்படுகிற எல்லாராலும் அது ஆராயப்படுகிறார்கள்.
அவைகளில் பிரியப்படுகிற எல்லாராலும் ஆராயப்படுகிறவர்களுமாய் இருக்கிறது.
அவங்க தான் ஆராய்வாங்க. இவங்க இந்த விஷயத்துல இப்படி ஒரு தடை வந்தப்போ இங்கே ஆண்டவர் என்ன செஞ்சார், இப்படி ஒரு நெருக்கம் வந்தபோது இவங்களுக்கு என்ன செய்தார், இந்த வனாந்திரம் ஒண்ணுமே வாழ தகுதி இல்லாத இடத்துல ஜனங்களை கொண்டு வந்து அவர் என்ன செய்தார், இது வந்து அவர் அப்படி எனக்கு செய்யணும், என் வாழ்க்கையில ஒவ்வொரு பகுதியிலும் தேவன் தம்முடைய கிரியைகளை வெளிப்படுத்த வேண்டும் என்று அவைகளில் யார் பிரியப்படுகிறார்களோ அவர்களால் அவைகள் ஆராயப்படுகிறதா. ஹல்லேலூயா. ஆமென். ஐயோ, இவங்க எனக்கு ஒண்ணுமே செய்ய மாட்டேங்கிறாங்களே. நம்முடைய வாழ்க்கையில யாருடைய கிரியைகள் இங்க வெளிப்படணும்? ஈசாக்கு தியானம் பண்ணி எங்கேயாவது அப்பா கிட்ட, அப்பா எனக்கு இது செஞ்சு கொடுங்க, அது எங்கேயாவது கேட்டாரா? ஏன் கேட்கல? அதன் பிறகு ஆமா, ஈசாக்கு எதாவது டிமாண்ட் பண்ணார் அப்பா கிட்ட? என்னைக்கு தன்னை கட்டி பலிபீடத்துல வைக்க ஒப்பு கொடுத்துட்டாரோ அதன் பிறகு எல்லாத்துக்கும் அவன் கண்களை ஏறெடுத்து பார்க்கிறவனா இருக்கிறான். அவனுக்கு ஒரு அப்பா உண்டு, ஆனாலும் அவன் அங்கதான் பார்ப்பான். அவன் வந்து கேட்டான், ஈசாக்கு, அப்பா எனக்கு வயசாச்சுப்பா, பொண்ணு பார்த்து கொடுங்கப்பா, இல்லை எனக்கு சொத்தை பிரிச்சு கொடுங்க, ஏதாவது கேட்டாரா? என்னைக்கு அதான் அர்ப்பணிக்கிறதுனுடைய அந்த மேன்மை அதுதான். ஒன்ஸ் ஈசாக்கு பலிபீடத்தில் வச்சதுக்கு அப்புறம் ஈசாக்கின் ஒவ்வொரு தேவைக்காக அவன் கண்களை ஏறெடுத்து பார்ப்பான். நம்முடைய பிள்ளைங்க சின்ன வயசுல அப்படி பழகிட்டாங்கன்னா ஆபிரகாம் போனதுக்கு அப்புறம் ஈசாக்கு கண்களை ஏறெடுக்கிறது இல்லைங்க. ஆபிரகாம் அதை பார்க்கிறான். அவன் ஈசாக்கு கண் போறான், அவன் புறப்பட்டு போறான். எங்க போறான்? தியானம் பண்ண போறான். கேட்ட வார்த்தையை மெடிடேட் பண்ண போறான். மெடிடேட் பண்ணிட்டு கண்களை ஏறெடுத்து பார்க்க போறான். ஹல்லேலூயா. நம்ம போயிட்டு அடுத்து வேற வழி இல்லைன்னா பிள்ளைங்க கண்களை ஏறெடுத்து தான் ஆகணும். அப்படி இல்லை, நம்ம கண்ணு முன்னாடியே ஒவ்வொரு காரியத்துக்கும் வேதனையை பிள்ளைங்க நம்ம கிட்ட சொல்வதற்கு முன்பதாக அல்லது நம்ம கிட்ட சொல்வதற்கு பதிலாக பிள்ளைங்க ஆண்டவர் சமூகத்திலிருந்து தன்னுடைய இருதயத்தை ஊற்றுறது, தன் தேவைகளை சொல்லுகிறது, தன் காரியங்களை சொல்றது. இப்படி பார்க்கும்போது ஆமென், ஈசாக்கு அப்படி இருந்ததுனால அவன் வாழ்க்கையில எது எது எந்தெந்த நேரத்துல நடக்கணுமோ அது அது அந்தந்த நேரத்துல நடந்தது. ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம். இந்த வார்த்தையை சொல்லும் போதே இன்னைக்கு நம்ம ஜெப நேரத்துல நம்முடைய பிள்ளைங்களை கட்டி கர்த்தருடைய சமூகத்தில் வைக்க போறோம். ஆமென். கட்டினா வைக்க போறோம்னா அதுல என் விருப்பம் ஒண்ணுமே கிடையாது. ஆமென். அப்படி வைங்க. நீங்க கர்த்தருக்கு முன்பாய் நின்று விசுவாசத்தோட இதை வைங்க. ஆமென். உங்க பிள்ளைங்க தியானம் பண்ணி முறையிடுவாங்க. ஹல்லேலூயா. இதை கட்ட போறோம் ஆண்டவரே. ஆமென். என் விருப்பம்லாம் இல்லை, என்னுடைய விருப்பம் உம்முடைய சித்தத்துக்கு மாறானதா இருக்குமானால் என் விருப்பத்தை சுட்டறிங்க. என் விருப்பம் உம்முடைய சித்தத்துக்கு ஒத்து இருக்குமானால் என் விருப்பத்தை சுத்திகரிங்க. ஹல்லேலூயா. கர்த்தர் இடைபடுவாராக. தியானம் பண்ணி முறையிடுகிறான். இப்போ இப்படி கண்களை ஏறெடுத்து பார்த்தபோது மூன்றாவதாக அதே வசனத்தை தொடர்ந்து வாசியுங்கள். 64வது வசனம், 63, 64.
ஈசாக்கு சாயங்கால வேளையிலே தியானம் பண்ண வெளியிலே போயிருந்து தன் கண்களை ஏறெடுத்து பார்த்தபோது ஒட்டகங்கள் வர கண்டான்.
ஒட்டகங்கள், சிம்பிளா சொல்லணும்னா ஜெபம் பண்ணி முடிச்சு கண்ணை திறந்ததும் நன்மை வருது. ஜெபம் பண்ணி முடிச்சு கண்ணை திறந்ததும் எது வருதோ அதற்கு ஈசாக்கு ஆமேன் போடவில்லை. ஜெபம் பண்ணி மாட்டுன அநேகர் உண்டு, அவர்களுக்காக இந்த வார்த்தையை சொல்றேன். ஆமா, ஜெபம் பண்ணி தான் பிரதர் நடந்துச்சு, ஜெபம் பண்ணி தான் நடந்துச்சு. எப்படி நடந்துச்சு? ஜெபம் பண்ணி முடிச்சு கண்களை திறந்து பார்த்ததும் ஒட்டகங்கள் வர காண்கிறான், ரெபெக்காளும் வரா. ஈசாக்கு எப்பொழுது ஏற்றுக்கொண்டான் என்றால் அதனுடைய 66வது வசனத்தை வாசியுங்கள்.
ஊழியக்காரன் தான் செய்த சகல காரியங்களையும் ஈசாக்குக்கு விவரித்து சொன்னான்.
சகல காரியங்களையும் ஈசாக்குக்கு விவரித்து சொன்னான். இன்னும் சொல்ல வேண்டுமானால் உறுதிப்படுத்தி பிற்பாடு ஏற்றுக்கொள்கிறான். உறுதிப்படுத்தி தெளிவுபடுத்தி அதன் பிறகு எஸ்.
ஏன்னா நல்ல கவனமா இருக்கணும். ஒரு தேவ பிள்ளைங்க உறுதிப்படுத்தாமல் ஒப்புக்கொள்ளாதீங்க. இயேசு கிறிஸ்து ஜெபம் பண்ணி முடிச்சதும் பசியா இருந்துச்சு. யார் வந்தா? சாத்தான். மனுஷன் தனிமையா இருப்பது நல்லதல்ல, அவனுக்கு ஏற்ற துணை உண்டாக்குவோம் என்று கர்த்தர் சொல்லிவிட்டு செய்த காரியம் என்ன? பார்க்காம சொல்லுங்க. ஆதியாகமம் 2வது அதிகாரம் 18, 19.
பின்பு தேவனாகிய கர்த்தர், மனுஷன் தனிமையாயிருப்பது நல்லதல்ல, ஏற்ற துணையை அவனுக்கு உண்டாக்குவேன் என்றார். தேவனாகிய கர்த்தர் வெளியின் சகலவித மிருகங்களையும்
ஏற்ற துணை உண்டாக்குவேன்னு சொல்லிட்டு அடுத்த வார்த்தை என்ன இருக்கு? சகலவித மிருகங்களையும்
ஆகாயத்தின் சகலவித பறவைகளையும் மண்ணினாலே உருவாக்கி ஆதாம் அவைகளுக்கு என்ன பெயரிடுவான் என்று பார்க்கும்படி
பறவைகளையும் உண்டாக்கி ஆதாமுக்கு முன்னாடி நிறுத்தி அவன் என்ன செய்யறான்னு பார்ப்போம். ஆண்டவர் தான் சொல்லிட்டாரு, ஏற்ற துணையே உண்டாக்குவேன். சிலருக்கு என்னன்னா, ஜெபம் பண்ணி முடிச்சு திறக்கும் போது என்ன வசனம் வருதோ அதான் வசனம். ஒரு தேவ பிள்ளை விவரமாய் ஈசாக் அதான் தியானம் பண்ணி விவரமா அந்த காரியங்கள்லாம் எப்படி வந்துச்சு. ஸோ அந்த ரூட்டு ரொம்ப முக்கியம். ஆமா, நம்ம ஃப்ரூட்டை மட்டும் பார்க்கக்கூடாது, ரூட்டையும் பார்க்கணும். நமக்கு அது ரூட் எப்படி இருந்தானே நமக்கு பழம். ரூட்டு ரொம்ப முக்கியம். அதான் விவரமா இது எப்படி வந்துச்சு. அப்போ ஒவ்வொரு காரியம் அறிய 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 அது அடுத்தடுத்து இருதயத்துல காரியம் உறுதியாயிட்டே இருக்கு. ரைட் ரைட் அவர் சொல்றார், ஆபிரகாம் சொல்லி விட்டார்ல, அப்ப நான் போகும்போது அவர் சொன்ன, நான் ஜெபம் பண்ணிட்டு போனேன். First click. அடுத்து தேவ சமூகத்தில் இப்படி 2-3 அடையாளங்களை வச்சேன், அதே மாதிரி நடந்துச்சு, கிளிக். மூணாவது அங்க போறோம், அங்க போயிட்டு கிளம்பி நான் கிளம்புறேன்னு சொல்லும்போது சகோதரர்கள் சொல்றாங்க, என்ன சொல்றாங்க, இப்படி இல்லை கொஞ்ச நாள் இருந்துட்டு போட்டோன்னு. சரி ரெபேக்காள்கிட்ட கேட்போம். ரெபேக்காள்கிட்ட கேட்டா ரெபேக்காள் ஆயத்தமா இருக்கிறான். ஸோ எல்லாமே இந்த காரியம் கர்த்தரால் வந்ததென்று ஈசாக்குக்கு எல்லாம் விவரித்து சொன்னதும் ஈசாக்கு ஆமேன்னு சொல்றார். ஜெபத்துல இந்த கவனம் ரொம்ப தேவை. ஒரு தேவ ரொம்ப நான் ஜெபம் பண்ணி முடிச்சு கண்ணை திறந்ததும் எனக்கு வந்துட்டு உடனே சில சொல்லுவாங்க, நான் அதுக்கப்புறம் ஒண்ணுமே யோசிக்கல. எஸ், அதுக்கப்புறம் வாழ்க்கை ஃபுல்லா ஆமென். ஹல்லேலூயா. ஆமென். இது துணை விஷயம் மட்டும் இல்ல, எந்த ஒரு விஷயம் தெளிவா தெளிவா. மெல்கிசேதேக்கோடு ஆபிரகாம் உறவாடி விட்டு திரும்பி வரும்போது சோதோமின் ராஜா பொருட்களை கொண்டு வருகிறான். எனக்கு ரூட்டு எப்படி இருந்தாலும் பரவாயில்ல, ஃப்ரூட்டு போதும் அப்படின்னு நினைக்கிறவங்க கை நீட்டி வாங்கிடுவாங்க. எப்படியாவது என் பிள்ளைக்கு திருமணம் நடந்தா போதும், எப்படியாவது. அப்படி கிடையாதுங்க, அப்படி கிடையாது. தேவன் பெரியவர். அழைக்கும் போது திட்டத்தை வைத்துதான் அழைத்திருக்கிறார். எப்படியாவது எப்படியாவது இருக்கிறதுக்கு நம்ம எப்படியோ வாழலாமே, எப்படியாவது தேவன் அழைத்தார். அத்தனை பேர் ஊரில் ஒருவனும் வம்சத்தில் ரெண்டு பேருமே தேவன் பிரித்தெடுத்தது எப்படியாவது நடக்கிறதுக்கா? இல்ல, அவருடைய சித்தப்படி உங்களை அதிசயமாய் நடத்தி வந்த உங்கள் தேவனாகிய கர்த்தருடைய நாமத்தை துதிப்பீர்கள். அதனாலதான் ஜெபம் பண்ணி முடிச்சாச்சு, வந்தாச்சு, பரவாயில்ல, நான் ரொம்ப விசாரிச்சு இதுவும் போயிட்டு அப்படி இல்லை, வெயிட் பண்றான். விவரமா காரியங்கள் எல்லாம் சொல்லி முடித்த பிறகு அடுத்த வசனத்தை வாசிங்க. 24வது அதிகாரம் 67, 66, 67, 66, 67 சேர்த்து வாசிங்க.
அப்பொழுது ஈசாக்கு ஊழியக்காரன் தான் செய்த சகல காரியங்களையும் ஈசாக்குக்கு விவரித்து சொன்னான். அப்பொழுது ஈசாக்கு,
அப்பொழுது ஈசாக், இந்த அப்பொழுது எப்பொழுது வந்துன்னா ரெபெக்காளை கண்ட அப்பொழுது வரல. ஆமென். சிலருக்கு போட்டோவை பார்த்த ஆமென், நான் எக்ஸாம்பிளுக்கு சொல்லிட்டு இருக்கிறேன். அப்படி போட்டோவை பார்த்து அப்பொழுது வந்தவர்கள் ஜெபம் பண்ண இந்த உபவாச ஜெபத்தில் உங்களுக்கு விடுதலை கிடைப்பதாக. கண்களை ஏறெடுத்து பார்த்த அப்பொழுது இல்ல, எல்லாம் விவரமா இதான் வருது. ஒரு தேவ பிள்ளை இதுல ரொம்ப தெளிவா இருக்கணும். அப்பொழுது அவன் ஏற்றுக்கொண்டு அவளை தனக்கு மனைவியாக்கி கொண்டு, வார்த்தை பார்த்தீங்களா எவ்வளவு தெளிவா இருக்கு.
அவளை நேசித்தான்,
இந்த காலம் நேசித்து அப்படி கிடையாது. இதுதான் ஒரே ஒரு திருமணம் வேதத்துல வருகையோடு ஒப்பிட்டு சொல்லப்பட்டிருக்கிறது. அது ஈசாக்கினுடைய திருமணம். மனைவியாக்கி கொண்டு நேசித்தான். அதான் ஒழுங்கு இல்ல? ஏன் இதுதான் தெரிஞ்சிட்டு மனைவியாக்கி கொண்டு நேசித்தான். அடுத்த வார்த்தை வாசிங்க. ஈசாக்கு துக்கம் நீங்கி ஆறுதல் அடைந்தான்.
ஆறுதல் அடைந்தான்.
கல்யாணம் முடிஞ்சதோட எனக்கு சமாதானம் போச்சுன்னு சொல்றவங்களுக்கு கர்த்தர் தருகிற வார்த்தை, நீங்க நேசிங்க, நீங்க நேசியுங்கள், ஆறுதல் அடைவீர்கள்.
ஆமென். நேசியுங்கள் மனைவிகளை, உங்கள் புருஷரை நேசியுங்கள், ஆறுதல் அடைவீர்கள். புருஷர்களே, உங்கள் மனைவியை நேசியுங்கள். எங்களுக்கு இந்த ஆறுதல் வேண்டான் இருக்க மாதிரி இருக்கிறீங்க நீங்க. அவன் நேசித்தான், ஆறுதல் அடைந்தான். அப்படி ஒரு ஆறுதல் எங்களுக்கு வேண்டாம். ஒருத்தர் ஏங்க உங்க மனைவி மட்டும் சர்ச்சுக்கு வராங்க, நீங்க இப்படி வராம சுத்திட்டு இருக்கிறீங்க. இப்படி இருந்தீங்கன்னா நீங்க உங்க மனைவி போற பரலோகத்துக்கு வர மாட்டீங்க. அவ அங்க போறான்னு நான் வரல. நீங்க இருக்கிற பார்த்தா எங்களுக்கு அந்த ஆறுதல். நேசித்தான், துக்கம் நீங்கி ஆறுதல் அடைந்தான். அவன் ஜெபத்துல ஜெபிக்கிறதுலையும் ஜெபத்துக்கு பிற்பாடு அவன் தெரிந்தெடுக்கிற விஷயத்திலையும் ரொம்ப கவனம். ஹல்லேலூயா.